Hi friends and viewers, welcome to YouTube Engineering. நான் தான் உங்களின் கார்த்திக். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் கார் modification பண்ணி கொடுக்குறாங்களா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க்லேருந்து பெயிண்டிங் ஒர்க்லேருந்து எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வரிசையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட வேலைக்கு வந்திருக்கக்கூடிய மகேந்திரா போலிரோ ஒரு ஓல்டு மாடல் வண்டி எந்த அளவுக்கு தெளிவான வேலை பார்த்து எந்த அளவுக்கு ஃபினிஷிங் கொண்டு வந்திருக்காங்க நீங்களே லைவாக பாருங்கள். இப்போ பார்த்து மகேந்திரா பொலிரோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வண்டி வந்த கண்டிஷனை பாருங்கள், எந்தளவுக்கு மோசமான கண்டிஷனில் வந்திருக்கு அப்படிங்கிறத. பேக் சைடில் பாருங்கள், டயர் லைட் ஃபுல்லாக உடஞ்சி சைடு பம்பர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகி வண்டியை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அரிப்புங்க. இந்த டிரைவர்ஸ் டோர் சைடில் பாருங்கள், கீழே எப்படி இருக்குது பாருங்கள், அரிச்சு போயிருக்கு. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா சரியான அரிப்பு இருந்துச்சுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கிளியர் பண்ணி வண்டி வந்து புத்தம் புது கண்டிஷனில் வந்து கொண்டு வந்தாச்சுங்க. இப்படி இருந்த வண்டி தான் இப்போ எப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். பெயிண்டிங்கில் நீங்கள் எந்த ஒரு குறையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து அந்தளவுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டாலிக் பெயிண்ட் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. கம்பெனியில் யூஸ் பண்ணுற அதே சேம் பெயிண்டிங். இந்த வண்டியில் பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு லேயர் வருங்க. அஞ்சு லேயரில் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வந்து த்ரீ லேயர் வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியர் கோட்டிங் வந்து ரெண்டு எண்ணம் கொடுக்குறாங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியில் எந்த அளவுக்கு டெலிவரி எடுக்கும்போது வண்டி பெயிண்டிங் கோட்டிங் இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குங்க உங்களுக்கு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டாலிக் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க யூஸ் பண்ணி பெயிண்டிங் பண்ணி கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார் Oskar ஒர்க்குக்கு வரும்போது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் என்னென்ன ஸ்டெப் பண்ணி வண்டி எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற வீடியோ ஃபுல்லாக லைவாக காமிக்கிறேன் பாருங்கள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த காராகட்டும் ஓல்டு மாடலாக இருந்துச்சு அப்படின்னா அதை நியூ மாடலுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க, அதாவது modification பண்ணி கொடுப்பாங்க. இவங்களுக்கு மெட்டீரியல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருந்தாங்க டேரெக்டாக எடுத்து எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டிக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏ டு செட் பண்ணி கொடுத்துருவாங்க இவங்களே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டி வந்தோடனே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா பிளாஸ்டிக் பார்ட்ஸ், அதில் ஹெட்லைட், இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா தூர தனியாக கழட்டி எடுத்துருவாங்க. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா சீட்டு, அதில் டே கார் டேஷ்போர்டு இந்த மாதிரி விஷயங்களும் கூட கழட்டி எடுத்துருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங்க்கு. இப்போ பார்க்குற வண்டியில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய டேமேஜை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து வச்சுருக்காங்க. இந்த வண்டியோட ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக டேமேஜாக இருந்துச்சுங்க, அரிச்சு. அது எந்தளவுக்கு கிளியர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சைடு வியூ பாருங்கள் எந்தளவுக்கு கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. வாகனத்தில் எதுவும் ரொம்ப அரிமானம் இருந்துச்சு, ஏதாவது டேமேஜாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தனியாக வெல்டிங் வச்சு பீஸ் போட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா first first layer painting coating வந்து கொடுப்பாங்க. அந்த கண்டிஷனில் இப்போ வண்டியை பார்க்குறீங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத. இவங்ககிட்ட அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ரீசனபிளான அமௌண்ட்டாக தாங்க இருக்கும். வண்டியில் உங்களுக்கு எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கிளியராக வேலை பார்த்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு. உங்கள்கிட்ட இனோவாலாம் பழைய வேரியன்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து இப்போ லேட்டஸ்ட் மாடலுக்கு நீ கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் சரி, அதுக்கு வந்து modification பண்ண முடியுங்க. இங்கே ரீசனபிளான ரேட்டில் சூப்பரான குவாலிட்டியில் நீங்கள் உங்களோட வண்டியை modification பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே வரக்கூடிய இடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்கார் ஒர்க்ஸுங்க. ஒரு ஓல்டு டைப் இனோவா பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வெர்ஷனாக கன்வெர்ட் பண்ணதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன இமேஜ் ஃபுல்லாக ஆட் பண்ணுறேன் பாருங்கள் அதையும். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி தான் பார்த்தீங்கன்னா டைப் ஒன்றை வந்து இனோவாங்க. இது பார்த்தீங்கன்னா டைப் ஃபோரை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கு. கலரிங்லேருந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒர்க்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபேஸ்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா டைப் ஒன்னாக நம்மக்கிட்ட வந்துச்சு. வந்துட்டு ரிட்டன் போகும்போது பார்த்தீங்கன்னா டைப் ஃபோராக சேஞ்ச் பண்ணியிருக்கு. அந்த இமேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத. பார்த்தீங்கன்னா எல்லாமே டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. பெயிண்டிங்லேருந்து ஃப்ரண்ட் ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒர்க்லாம் பண்ணி வண்டியை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொண்டு வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு வந்து கொண்டு வந்தாச்சுங்க. உங்களுடைய வண்டி என்ன கண்டிஷனில் இருந்தாலும் சரிங்க, தமிழ்நாட்டிலேருந்து எங்கே இருந்தாலும் நீங்கள் வரலாம். வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெஸ்ட்டு ப்ரைஸில் சூப்பரான கண்டிஷனில் உங்களுக்கு வந்து எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுப்பாங்க இவங்க. Oskar motors இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய ரோட்டில் ஆலங்குளத்துக்கும் பாவூர்சத்திரத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Oskar motors வந்து இருக்குதுங்க. இவங்களோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் டீட்டெயில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை போய் விசிட் பண்ணி பாருங்கள், கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுடைய காரையும் பெஸ்ட்டாக இந்த மாதிரி மாற்றுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா வீடியோ கீழே ரெட்டில் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பக்கத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி காரை பற்றி ரெகுலர் அப்டேட் போடும்போது உடனே கொண்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.